Ragu கேதுக்கள் வந்து நம்ம ஜாதகத்துல தவறான இடங்கள்ல இருக்க, தவறான இடங்கள்லாம் என்னன்னா ஜாதகத்துல லக்னத்துல Ragu, 2ஆம் இடத்துல Ragu, 4ஆம் இடத்துல Ragu, 7ஆம் இடத்துல Ragu, அடுத்து 12ஆம் இடத்துல Ragu, 8ஆம் இடத்துல Ragu, இந்த இடங்கள்ல இருந்துச்சுன்னா அதை நாகதோஷம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி Kethu வுக்கும் 1, 2, 4, 7, 8, 12 இடங்கள்ல இந்த Kethu அமர்ந்தாலும் அதை நாகதோஷம் அப்படின்னு சொல்றோம். காலசர்ப்ப தோஷங்கிறது நம்ம முன்னாடி சொல்லிட்டோம். நாகதோஷங்கிறது இதுதான். அப்ப இந்த நாகதோஷம் இருக்கிறனால லக்னத்துல உங்களுக்கு ராகுவோ Kethu வோ இருந்தா அவங்க நிறைய ஸ்ட்ரகிள வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. 2ஆம் இடத்துல Ragu கேதுக்கள் இருந்தா குடும்ப வாழ்க்கை பாதிப்படையும், திருமணம் தாமதமாகும். அப்ப தாமதமான திருமணங்கிறது பண்ணிக்கிறது நல்லது. அல்லது நம்ம சொன்ன மாதிரி இந்த பரிகாரங்களை நீங்க அவசியம் பண்ணிக்கணும். Ragu க்கு பரிகார ஸ்தலம்ங்கிறது திருநாகேஸ்வரம், Kethu க்கு கீழ்பெரும் பள்ளத்துக்கு போகணும். அங்க சொல்ற Ragu காலம் யமகண்டம் நேரங்கள்ல நீங்க இந்த தெய்வ வழிபாடுகளை பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒண்ணு. அது தோஷத்துக்கு அது பரிகாரமாக அது சொல்லப்படுது.